அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக சினிமாஸில் தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா தற்போது ரொம்ப சுறுசுறுப்பாக களம் இறங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த வாரத்தில் எலிமினேட் ஆகக்கூடிய இரண்டு நபர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது. அது என்னன்னு இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது டபுள் எவிக்ஷன் வைக்கலாமான்னு பார்வையாளர்கள் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்வையாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய முடிவு செய்துவிட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாங்க. பிக் பாஸ் ஒன்பது நிகழ்ச்சி துவங்கியதிலிருந்தே இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட டபுள் எவிக்சேஷன் வைத்ததில்லை. முதல் வாரம் நந்தினினே பிரவீன் காந்தி கிளம்பினாலுமே அது டபுள் எவிக்ஷன் இல்லைங்க. நந்தினி அவராக கிளம்பியிருக்காரு. இது அது கிடையாதுன்னு சொல்லலாங்க. தன்னால் பிக் பாஸ் வீட்டில் இனியும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சென்றாங்களாம். அந்த வாரம் பிக் பாஸ் வெளியேற்றப்பட்டார் பிரவீன் காந்தி மட்டும். இந்த நிலையில இந்த சீசன்ல முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டபுள் எவிக்சேஷன் இருக்குதுன்னு சொல்லப்படுது. அதன்படி மிக குறைந்த வாக்குகள் பெற்ற ரம்யாவும் துஷர் தான் வெளியேற்றப்பட விடுவதாக தகவல் வெளியாயிருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா துஷர் இல்லைன்னு எஃப்ஜின்னு சொல்றாங்க. ரம்யாவை தான் முதல் ஆளாக வெளியேற்றினாங்க என்றும் சொல்லப்படுது. இது எப்படியோ யார் வெளியேற்றப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகாத நிலையில தாங்க இருக்கு. ரம்யாவும் சரிங்க, துஷரும் சரி, பிக் பாஸ் வீட்டில் பெரிதாக எதுவும் செய்யலை. அதனால் அவங்க வெளியே சென்றாலும் எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு பேசப்படுதுங்க. இந்த வாரம் தான் துஷருக்கு கோபம் வந்து ஆக்ரோஷமாக பேசினார், திவ்யாவிடம் மோதினார். இப்போதான் உங்கள் வாய்ஸ் கேட்குதுன்னு இப்படியே தொடர்ந்து பேசவும்னு பிக் பாஸ் பார்வையாளர்கள் பேசிய நிலையிலே அவரை வெளியேற்றி விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ப்ரோமோவில் விஜே பார்வதியை எங்கோ காணலை பிக் பாஸ்னு அவர் ஆதரவாளர்கள் கேட்டு வந்தாங்க. இதையடுத்து இரண்டாவது ப்ரோமோ வீடியோவில் பார்வதியை காட்டினாங்க. பிரஜின் தன்னிடம் நடந்து கொண்ட விதம் சரியில்லைன்னு குறை சொன்னாங்க பார்வதி. அதை கேட்ட பிரஜினோ, எனக்கு இது மாதிரி தங்கச்சியோ அக்காவோ வேண்டாம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி தாங்க பெஸ்ட் பர்ஃபார்மர்னு ஹவுஸ்மேட் பிக் பாஸ்டம் தெரிவித்ததை மூன்றாவது ப்ரோமோக வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பார்வதியின் பேரை சொல்கிறோம். பிரவீன் ராஜ் நடித்து காட்டியதை பார்த்து பாரு கடுப்பாகி கத்தலை, மாறாக கூலாக சிரித்து கொண்டே இருந்தாங்களாம். ஹவுஸ்மேட் சொன்னதை கேட்ட பிக் பாஸோ வாழ்த்துக்களை பார்வதிக்கும் இந்த முறை குரூப்பிசம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்குதுன்னு பாராட்டியிருக்காங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. பிக் பாஸ் தமிழ் பார்த்தீங்கன்னா சீசன் ஒன்பது நிகழ்ச்சி ஆரம்பம் முதலே கலவரங்கள், அழுகைகள்னு சண்டைகள்னு பல விமர்சனங்களை சந்தித்து வருதுங்க. இந்த வாரம் யாரும் சற்று எதிர்பார்க்காத ஒரு எலிமினேஷன் நடந்திருக்கு.
டாப் போட்டியாளர்கள் எதிர்பார்க்கப்பட்ட நபர் திடீர்னு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காருங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வெளியே ஒவ்வொரு வாரமும் யாரெல்லாம் வெளியேற போகிறாங்க, ஃபைனஸ் மேடையில் யாருக்கு வெற்றின்னு ஒரு லிக் சார் வெளியாகி அது பெரும்பாலும் உண்மை போலவே இருந்து வந்துடுது. கடந்த வாரம் கூட அந்த லிஸ்ட்டில் இருப்பது போல கலையரசன் வெளியேற்றப்பட்டார். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எஃப்ஜே வெளியேறுவதாக சொல்லப்பட்டுச்சு. எஃப்ஜேவின் வீண் சட்டை சச்சரவுகள் பார்ப்பவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியதால் அவர் வெளியேறுவதே நல்லதுன்னு பலர் எதிர்பார்த்தாங்க. அவர் வெளியேறினா அந்த சட் உண்மைன்னு நிரூபிக்கப்படுன்னு ரசிகர்கள் காத்திருக்காங்க. ஆனால் அனைவருடைய எதிர்பார்ப்பையும் முறியடித்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாயிருக்கு. டாப் போட்டியாளர்களில் எதிர்பார்க்கப்பட்ட துஷர் திடீர்னு வெளியேற்றப்பட்டிருக்காரு. வாக்குகளின் அடிப்படையில் துஷர் வெளியேற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. துஷர் உள்ளே இருக்கும் போட்டியாளர்களிடம் சரியான தலைவராக நடந்து கொள்ளணும், அவருடைய தலைவர் பதவி பாதியிலேயே பறிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அவர் மீது பார்த்தீங்கன்னா மக்களின் பார்வை குறைந்திருக்கலான்னு கூட சொல்லலாம். இந்த சீசனில் இதுவரை நடந்த சம்பவங்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்பட்டுள்ளன. துஷர் வெளியேறுவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரவீன்காந்தி, அப்சரா, ஆதிரை, கலையரசன் ஆகியவங்க நிகழ்ச்சியில இருந்து எலிமினேஷன் ஆகியிருக்காங்க. தலைவராக துஷர் சரியாக செயல்படாததான் அவரிடமிருந்து தலைமை பொறுப்பு பறிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. சமீபத்தில் நடந்த சண்டை சச்சரவுகள்னு ஒருவரை ஒருவர் மட்டம் தட்டக்கூடிய செயல்னு விஐபி விருந்தினர்களாக வந்த தீபக், பிரியங்கா போன்றோரை கண்ணீர் விட வைத்தது ரொம்ப பார்த்தீங்கன்னா பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பிஜேபிக்கள் உள்ளே வந்தும் உள்ளே இருக்கும் போட்டியாளர்கள் போக்கு மாறாததால் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா மனமுடைந்து அவங்களிடத்திலிருந்து மன்னிப்பு கேட்டது இந்த சீசனில் ஹைலைட்டாகவும் அதிகம் பேசப்பட்ட சம்பவமாக இருந்திருக்குங்க.
வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போட்டியாளர்கள் என்ன செய்தாலுமே நாங்கள் இப்படி தான் இருப்போன்னு மனநிலைக்கு வந்துவிட்டதாக தெரிய வருது. பார்வதி சனி ஞாயிற்றுக்கிழமையில அமைதியாக இருந்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தன் வேலையை காமித்துடுறாங்க. முதல்ல கண்டென்ட் கொடுப்பதற்காக இப்படி செய்து வந்தாங்க கூட சொல்லலாம். தற்போது பிக் பாஸ் வீட்டிலேயே தன் பெரிய ஆளாக தெரியணும்னு இப்படி செய்து வருவதாகவும் நெட்டிசன்களுடைய கருத்தாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, திவாகரும் என்ன நடந்தாலும் நான் ஏன் பெருமையை தான் பேசுவேன், தற்பெருமை பேசிக்கொண்டே தான் சொல்கிறாங்க. ஹோட்டல் டாஸ்கில் சாப்ட்ரா தன் உழைப்பை எல்லாம் கொட்டி வேலை செய்தா. வியானாவும் திவாகரும் அதை தான் செய்ததாக பெருமை தேட முயற்சித்தாங்க. பார்வதி, திவாகர் எல்லாரையுமே இன்னும் இந்த வீட்டில் வைத்திருக்காங்க, வெளியே அனுப்புங்கள்னு கருத்துக்களும் மேலோங்கி தாங்க வருது. போட்டியாளர்களும் பார்த்தீங்கன்னா குழுவாக சேர்ந்து விளையாட மறுத்து தான் மட்டும்தான் வெளியில தெரிய வேண்டும்னு நினைப்பதால பார்வையாளர்கள் கடுப்படைந்திருக்காங்க. இவங்களை வைத்து கொண்டு என்னதான் செய்வதுன்னு பிக் பாஸிற்கே தெரியலைங்க. ஹோட்டல் டாஸ்கில் விருந்தாளிகளாக வந்த தீபக், பிரியங்கா, மஞ்சாரி முகாயிங்களை நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க தங்களது ஆதங்கங்களை கொட்டி தீர்த்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே நடக்கும் சண்டை அநாகரிக நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட விருந்தினர்கள் தீபக் கண்ணீரை விட்டு அழவே செய்துட்டாராம். இப்படி என்ன செய்தாலுமே நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு மனநிலைக்கு போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. இந்த குழப்பமான சூழலில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போட்டியாளரான கேமி பிக் பாஸ் வீட்டை வெளியில் வெளியேறியதாக ஒரு தகவல் வெளியானுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் காரணமாக தோல் உரிந்து வந்ததால் போட்டியாளர்களை கேமி மருத்துவ சிகிச்சைக்காக வெளியில் அழைத்து செல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியே இருக்குதுங்க. பிக் பாஸ் ஒன்பது நிகழ்ச்சி போட்டியாளர்கள் தேர்வில் தவறு செய்துட்டதாகவும் கருத்துக்கள் நிலவி வரக்கூடிய இந்த நிலையில மருத்துவ அவசரமும் மன ரீதியான பிரச்சனைகளும் நிகழ்ச்சியினுடைய தரத்தை மேலும் பார்த்தீங்கன்னா சீர்குலைக்கும் விதத்தில் அமைந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பொறுமையாக தாங்க காத்திருந்து பார்க்கணும். பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பின்னாளில ஒலிக்கக்கூடிய அந்த கம்பீரமான குரல் தாங்க. தமிழ் பிக் பாஸ் குரல் யாருன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. நெட்டிசன்கள் பல யூகங்களை வெளியிட்டு தாங்க வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது புதிதாக வைல்டு கார்டு போட்டியாளராக வந்த ஒரு நபர் தான் கன்னட பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு குரல் கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. ரசிகர் மத்தியில் பெரிய சர்ப்ரைஸாக இது பார்க்கப்படுதுங்க. அந்த நபர் வேறு யார் இல்லைங்க, அவர் தான் நடிகர் அமித் பார்கவ். அமித் பார்கவ் கன்னட பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு குரல் கொடுத்தவர்னு பல பேட்டிகளை அவரே தெரிவித்திருக்காரு. இவர் தான் தமிழ் ரசிகர்களுக்கு சிறந்த சீரியல் நடிகராகவும் பரிச்சயமானவரும் கூடங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் நடிகை பிரியா பவானி சங்கருடன் ஜோடியாக நடித்து பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்காரு. இதன் மூலம் இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமானவராக இருக்கிறாரு. பின்னர் பார்த்தீங்கன்னா பல சீரியல்களையும் திரைப்படங்களை நடித்திருக்காரு. தற்போது பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் ஒன்பதில் வைல்டு கார்டு போட்டியாளராக களமிறங்கியிருக்காரு. பிக் பாஸ் சீசன் ஒன்பதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருபது போட்டியாளருடன் தொடங்கி நிலையில் பிரவீன் காந்தி, அப்சரா, ஆதிரை, கலையரசன் உள்ளிட்ட ஏற்கனவே எலிமினேஷன் ஆயிட்டாங்க. இந்த சீசனில் கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைந்தாலுமே இப்போது அதை கூட்ட பிக் பாஸில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்து தாங்க இருக்கு. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிரஜன், சப்ரா, திவ்யா கணேஷ்னு அமித் பார்கவ்னு நான்கு வைல்டு கார்டு போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்காங்க. இவங்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சூழலே மாற்றிடுச்சுன்னே சொல்லலாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா போன வாரம் ஹோட்டல் டாஸ்க்னு ஸ்பெஷல் போட்டியும் நடைபெற்றிருக்கு. முந்தைய சீசன்கள் போலவே இல்லாமல் இந்த முறை பழைய சீசன்களை பங்கேற்ற தீபக், பிரியங்கா, மஞ்சாரி ஆகியவங்களை சிறப்பு விருந்தினர்களாக அழைத்திருக்காங்க. இது நிகழ்ச்சியை சூடுபிடிக்க வைத்திருக்குதுங்க. சில குரலாக இருந்தவர் இப்போது போட்டியாளராக உள்ளே வந்திருப்பது ரசிகர்களை பெரிய அளவில் யோசிக்க வைத்திருக்கு. பிக் பாஸ் குரலாக இருந்த அமித் இப்போது போட்டியாளராக தாக்கு பிடிப்பாரா என்பதை ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. உள்ளே நடக்கும் சண்டை சச்சரவுகளில் இந்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் எப்படி செயல்பட போறான்னு எதிர்பார்ப்பும் அதிக அளவில் இருக்குதுங்க. அமித் பார்கவ் தனது சினிமா அனுபவத்தை பிக் பாஸ் பின்னணி குரல் அனுபவத்தையும் பயன்படுத்தி இந்த வீட்டுக்குள்ளே எப்படி செயலாற்ற போறாருன்னு பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
போட்டியாளர்களை பார்த்தீங்கன்னா கம்ருதீன் நெகட்டிவ் விளையாட்டை மாற்றிட்டு ஜாலியாக இருக்க தொடங்கியிருந்த நிலையில் சண்டை மூவரையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்கு. கம்ருதீன் இருக்கும் இடத்துல திவாகர் சென்று இன்னைக்கு இந்த வாரம் ஒருத்தனுக்கு பிரச்சனை இருக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. கம்ருதீனை முறைத்து கொண்டிருந்த பார்வதியை பார்த்து அலர்ட் ஆ கம்ருதீன், எதற்காக இப்படி முறைச்சிட்டு இருக்கன்னு, எதுவும் பிரச்சனையா கேட்க பார்வதி நான் அப்படிதான் பார்ப்பேன், நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு திமிராக பேசி கொண்டு இருந்தாங்களாம். இதனால் கடுப்பான கம்ருதீன் பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட்டை எப்படி விளையாடணும்னு எனக்கு தெரியும், இனி என் ஆட்டத்தை நான் காட்டுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.